யூடியூப் சேனல் நேயர் அனைவருக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த வணக்கம். குடும்ப நலம் கவிதை ஒன்று நான் எழுத என் தந்தையிடம் தலைப்பு ஒன்று கேட்டேன். சிரித்து கொண்டே சொன்னார், சிறப்பான தலைப்பு ஒன்று. என்ன என்று யதார்த்தமாய் நான் கேட்க பின்பு குமுறிக்கொண்டே சொன்னார், குடும்ப நலம் என்று. தலைப்பை இதயத்தில் சுமந்து கொண்டு கற்பனை வரவழைக்க சிந்தனையில் ஆழ்ந்தேன். அந்நேரத்தில் சீறி பாய்ந்தாள் என்னோட தாய் என் தந்தையிடம். என்னங்க, நம்ம பத்தாவது பையன் பாஸ்கர் பத்தாம் வகுப்பு புத்தகம் வாங்க பணம் கேட்கிறான். மேலும் நம்ம பதினோராவது பொண்ணு பரிமளம் பச்சை கலரில் யூனிஃபார்ம் கேட்கிறாள். இதுக்கும் மேலே நம்ம பனிரெண்டாவது கடைசி செல்லக்குட்டி செல்வன் நான்காம் வகுப்பு புஸ்தகம் கேட்டு நான்கு நாளாய் நச்சரிக்கிறான். இதுக்கும் மேலே நம்ம ஐந்தாவது பொண்ணு அம்சவேணி கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போட அறுபது ரூபாய் அறுபது ரூபாய் கேட்கிறாள் என்றாள் என் தாய். இன்னும் என்ன பாக்கி என யதார்த்தமாய் கேட்டார் என் தந்தை. பொங்கி எழுந்தாள் என் தாய் புவனேஸ்வரி. நம்ம பதிமூன்றாவது புள்ள என்னோட வயிற்றுல பூத்து மாதம் ஐந்தாகிறது. நம்ம பதிமூன்றாவது புள்ள என்னோட வயிற்றுல பூத்து மாதம் ஐந்தாகிறது. முதல் தடுப்பூசி போட சொல்லி நம்ம முத்தம்மா நர்ஸு சொன்னாங்க, எனக்கு வேணும் இருபது ரூபாய் என இன்பச் சிரிப்போடு கேட்டாள். அந்த நேரம் பையை பார்த்தார் என் தந்தை. பத்து ரூபாய் தான் கிடந்தது. அந்த நேரம் பக்கத்தில் இருந்த நான் நாள்காட்டியை நன்றாக பார்த்தேன். அந்த நேரம் பக்கத்தில் இருந்த நான் நாள்காட்டியை நன்றாக பார்த்தேன். முதல் தேதி என என்னை பார்த்து முறைத்து கொண்டிருந்தது. எல்லோர் வீட்டிலும் இருபத்தி ஐந்தாவது தேதி இருக்காது சம்பளம். எல்லோர் வீட்டிலும் இருபத்தி ஐந்தாவது தேதி இருக்காது சம்பளம். என் வீட்டிலோ முதல் தேதியிலே முடிந்தது என என்னையே நான் நொந்து கொண்டேன். அந்நேரத்தில் அப்பாவின் முகத்தை பார்த்தேன். அந்த நேரத்தில் அப்பாவின் முகத்தை பார்த்தேன். அதிகம் பெறாதே, அவதிப்படாதே, நாம் இருவர் நமக்கிருவர், இரண்டே பெறுக, இனிதே வாழ்க என அரசின் குடும்ப நல வாசகங்களை சொல்லி அழுது கொண்டே புலம்பிக் கொண்டிருந்தார். அந்த நேரம் அப்பா சொன்ன குடும்ப நலம் கவிதை தலைப்புக்கு என் குடும்பத்தின் நிலைமையை வைத்து புத்தம் புதிய புதுக்கவிதை ஒன்றை புதுமையாய் வடித்தேன். இனிவரும் சமுதாயம் இதுபோல இல்லாமல் மழலை இரண்டு பெற்று மனம் நிறைந்த வாழ்வு வாழ இனிவரும் சமுதாயத்தை நோக்கி நாகரிக வாழ்க்கைக்கு நான் எழுதும் நல்ல கவிதை. எழுதிய கவிதைக்கு முற்றுப்புள்ளி வைத்து முடிக்க திட்டமிட்டேன். எதிர் திசையிலிருந்து ஓடி வந்தான் என் தம்பி பனிரெண்டாவது செல்லக்குட்டி செல்வன். அண்ணே, அம்மாவுக்கு தம்பி பிறந்திருக்கிறது என தளதளத்த குரலில் சொன்னான். அண்ணே, அம்மாவுக்கு தம்பி பிறந்திருக்கிறது என தளதளத்த குரலில் சொன்னான். கடைசி செல்லக்குட்டிக்கு பின்னும் சின்ன குட்டி பிறந்து விட்டானே என என் மனம் புலம்பியது. நன்றி, வணக்கம்.